கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் ஐம்பத்தி நாலாவது அதிகாரம் பதினைந்தாம் வசனம் இப்படி சொல்லுகிறது: எவர்கள் உனக்கு விரோதமாய் கூடுகிறார்களோ அவர்கள் உன் பட்சத்தில் வருவார்கள். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு பதம் மிக முக்கியமானது. ஒன்னு விரோதமாய், இன்னொன்னு உன் பட்சம். இக்காலங்களிலே யார் எப்பொழுது நமக்கு விரோதமா வருவாங்க நமக்கு தெரியாது. நண்பர்களாய் இருக்கலாம், உடன்பிறப்புகளாய் இருக்கலாம், அருகில் உள்ளவர்களாய் இருக்கலாம், ஒரே சபையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், உங்கள் மீது பொறாமை உள்ளவர்களாக இருக்கலாம். நிறைய பேர் உங்களுக்கு விரோதமாக வரலாம். நீங்கள் நன்மை செய்கிறவர்கள் தான், நீங்கள் உண்மை உள்ளவர்கள் தான், நீங்கள் பரிசுத்தம் உள்ளவர்கள் தான். எனினும் விரோதமாய் வரக்கூடிய மக்கள் யாரா வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்படி விரோதமாய் வரக்கூடிய மக்களை நீங்கள் பார்க்கும் பொழுதெல்லாம் எரிச்சலோ, கோபமோ, பயமோ, கலக்கமோ, டென்ஷனோ எதுவும் ஆயிடக்கூடாது. ஏன்னா விரோதமாய் வரக்கூடியவங்க எல்லாம் ஒரு நாள்ல உங்க பக்கம் வந்துருவாங்க அப்படின்னு வேதம் சொல்லுது. வேதம் ஒன்று சொன்னால் அது உண்மை, அது கண்டிப்பாக அது நடக்கும். அவர்களை உங்கள் பக்கம் வரவழைப்பதற்காக நீங்கள் எந்த முயற்சியும் பண்ண வேண்டியதில்லை, எதையும் நீங்க வந்து ஒண்ணும் பண்ண வேண்டியதில்லை, தன்னால வந்துருவாங்க. இது வேதம் நமக்கு கொடுக்கிற மிகப்பெரிய அறிவுரையாக இருக்கிறது. என் வாழ்க்கையில நான் எத்தனையோ சூழ்நிலைகள்ல நான் அதை பார்த்திருக்கிறேன். நல்லா இருப்பாங்க, ஆனா விரோதமா இருப்பாங்க. நல்லா பேசுவாங்க, ஆனா கீழே ஓடி வேலை செய்வாங்க. அதுக்காக நீ ஏன்ப்பா அப்படி நினைச்சீங்க? ஏன் நான் ஒரு நாளும் போனதே கிடையாது. ஆனா இப்படிப்பட்டவங்க எல்லாம் ஒரு நாள் தன்னாலே தேடி வராங்க. ஏன்னா வேதம் அப்படி சொல்லுகிறது, உன் பட்சத்தில் வருவார்கள். இது ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிற மிக அருமையான ஒரு வார்த்தை. விரோதமாக வரக்கூடியவர்களை பற்றி நீங்கள் பாரம் கொள்ள வேண்டாம், கலக்கம் கொள்ள வேண்டாம், திகில் கொள்ள வேண்டாம். விரோதமாய் வரக்கூடியவர்கள் உங்கள் பட்சத்திலே வருவார்கள் அப்படிங்கிற நம்பிக்கையோடு நம்ம காத்திருப்போம். நிச்சயமாக யாரா இருக்கலாம், எவரா இருக்கலாம், உங்க பக்கம் வருவாங்க. கண்களை மூடுவோமா? நல்ல ஆண்டவரே, விரோதமாய் வரக்கூடியவர்கள் எங்கள் பக்கமாகவே வரக்கூடிய அளவுக்கு நீர் மாற்றக்கூடியவர் என்று வசனம் சொல்லுகிறதே, அதற்கு நாங்கள் செவி சாய்க்கிறோம், அப்படியே அர்ப்பணிக்கிறோம். கிருபையினால் எங்களை வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.